வணக்கம். அன்பு சார்ந்த இளைய பெற்றோர்களுக்காக ஒரு அன்பான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு 12ஆம் வகுப்பு படித்த மாணவி முடிச்சுட்டு அடுத்தது கல்லூரிக்கு படிக்க போகணும். மாறாக அந்த பொண்ணு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு துறவற சபைக்கு போய் நான் துறவற சபையில் வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அங்கே இருந்தவங்க கேட்டாங்க, நீ கல்லூரி படிக்க போக வேண்டியது தானே, எதுக்கு துறவற சபைக்கு வர அப்படின்னு கேட்டப்போ அந்த குழந்தை சொன்னால், பொறுப்பே இல்லாத அப்பா, பொறுமையே இல்லாத அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெற்றோர்களாகிய நாம் நம்ம குழந்தைகளுக்கு எந்த விதத்தில் முன்மாதிரியாக இருக்கிறோம், ஆத்மார்த்தமாக அவங்களுடைய மனசில் நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறதாங்க இப்போ செய்தியே. ஒரு தாய் அன்புக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாதுங்க. ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு வர்றதுக்காக ஒரு தாய் தன்னுடைய உயிரை பணையம் வைக்கிறா. அதே போல் அப்பாவுடைய அன்புக்கு எதையும் ஈடாக சொல்ல முடியாதுங்க. இருக்கத்தில் எது கனமானது அப்படின்னு கேட்டால் அப்பாவுடைய மௌனம்னு சொல்லுவாங்க. அந்த மௌனத்துக்குள்ளார எத்தனையோ வலிகள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பொறுப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம வந்து அளக்கவே முடியாதுங்க. ஆக பெற்றோர் அப்படிங்கிறது வந்து ஒரு புனிதமான உறவு. ஆக அந்த புனிதமான நிலையில் நாம் நம்ம குழந்தைகளுக்கு என்னத்தை கொடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறது தாங்க. நம்ம சேர்த்து வைக்கிற பொண்ணும் பொருளும் மட்டும் அவங்கள வாழ வைக்காதுங்க. மாறாக அவர்களுக்கு நாம் எதை ஊட்டினோமோ அதுதான் பிற்காலத்தில் அவர்களுக்கு பயனுடையதாக இருக்கும். 100 கிணறு தோண்டுவதை விட ஒரு குளம் தோண்டுவது மேல், 100 குளங்கள் தோண்டுவதை விட ஒரு யாகம் வளர்ப்பது மேல், 100 யாகங்கள் வளர்ப்பதை விட ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வது மேல் என்று சொல்வார்கள். அத்துணை சிறப்பு மிக்கது இந்த பெற்றோராக இருக்கக்கூடிய இந்த நிலை. அதுவும் குழந்தைகளுக்கு வந்து நம்ம இளமை பருவத்தில் அவனுக்கு ஊட்ட வேண்டியதை ஊட்டிடணுங்க. ஏன்னா குழந்தைங்க வளர்ந்த பிறகு, அதுவும் இந்த இளைய தலைமுறையில் நம்ம சொல்கிறத அந்த குழந்தைங்க கேட்காது. அதான் சொல்லுவாங்க, பிள்ளைதன் வயதில் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளான், கல்லினல் குழலால் மூத்தால் கணவனை கருதி பாராள், தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான், உளநோய் பிணிகள் தீர்த்தால் உலகோர் பண்டிதரை தேடார். ஆகவே பிள்ளைகளுக்கு நாம் விட்டு செல்வது நாம் சேர்த்து வைக்கின்ற சொத்து மட்டுமல்ல, அவர்களுடைய மனதில் நாம் மானசீகமாக இடம்பெற்றிருக்கிறோமா என்பதுதான். பிள்ளைகள் வந்து பெற்றவங்க கண்ணீரை பார்க்கக்கூடாது, பெற்றவங்க பிள்ளைகள் வாங்குகிற அவ பெயரை கேட்கக்கூடாது. நன்றி.